புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு அதிசய பிறவி அப்படித்தான் சொல்லணும். காரல் மார்க்ஸை படின்னு யாரும் சொல்லலை, காரல் மார்க்ஸோட புத்தகத்தை படிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. திருக்குறளை படிங்கன்னு சொல்லுவாங்க, திருவள்ளுவரை படிங்கன்னு யாரும் சொல்லலை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பிளாட்டோவை படிங்கன்னு யாரும் சொல்லலை, பிளாட்டோவோட தத்துவத்தை படிங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அரிஸ்டாட்டில படிங்கன்னு யாரும் சொல்லலை, அரிஸ்டாட்டிலோட தத்துவத்தை படிங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ஆளை தான் உலகத்திலேயே அவரை படிங்கன்னு சொன்னது. அது யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் புத்தகம் எழுதினாரோ இல்லையோ தெரியாது, அவர் புத்தகங்கள்லாம் எழுதலை அதிகமாக. ஆனால் எம்ஜிஆரை படிங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா எம்ஜிஆரே ஒரு புத்தகம் அப்படித்தான். எப்படின்னா ஒரு மனிதனுக்கு எந்த அவருக்கு கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது, மது அருந்த மாட்டார், பீடி சிகரெட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் வாழ்ந்தவர். அதே மாதிரி நல்ல நடிகராகவும் எந்த அளவுக்கு புகழின் உச்சத்துக்கு போனாரோ அதே அளவு அரசியலுக்கு வந்த பிறகும் மிகப்பெரிய முதல் இடத்துக்கு அந்த உச்சத்துக்கு போனவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஒழுக்கம், நேர்மை, உண்மை, உழைப்பு, அழகு, எந் அதான் எந்த மைனஸுமே சொல்ல முடியாத ஒரு மனுஷன். அதே மாதிரி நல்ல மனசு, ஏழைகளுக்கு உதவி செய்வது, எளிமையாக இருப்பது என்று அரசியலிலும் சினிமாவிலும் மிகப்பெரிய அளவில் கோலோச்சியவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர்னு இப்போ ஓரளவு நடிகர் முதலமைச்சராக இருந்தாருன்னா இப்போ உள்ள ஜெனரேஷன் மக்களுக்கு தெரியும். அவருடைய வரலாறுகளை படித்து பார்த்தோம்னா மிரண்டு போயிடுவோம். அந்த அளவுக்கு அவர் வாழ்ந்திருக்கார் மனுஷன். அவரை பற்றி ஒரு கணக்கீடு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் எடுத்துக்கங்களேன், ஒரு ஐம்பது பேரை சந்திச்சு எம்ஜிஆர் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் ஐம்பது பேரில் ஒருத்தராவது எம்ஜிஆரால நான் இந்த பலனை அடைஞ்சிருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காங்களாம். என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எல்லோருக்குமே செஞ்சிருக்கார். ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கார். அது பத பண உதவியா இருக்கலாம், பதவி உதவியா இருக்கலாம், இல்லை வேறு ஒரு உதவியா இருக்கலாம். ஒழுக்கத்தை சொன்னவர், நெறிய சொன்னவர், படங்களை பார்த்துட்டு நல்ல பழக்கத்தை கத்துக்கிட்ட ரசிகர்களும் உண்டு. அப்படி எம்ஜிஆர் என்ன செய்தார் என்று இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை ஒரு ஐம்பது பேரை கூப்பிட்டு கேட்டோம்னா அதுல ஒருத்தராவது எம்ஜிஆர்னால நான் இது ஆனேன், எம்ஜிஆர்னால நான் பயனடைஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி ஒரு கணக்கீடு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வாழ்ந்த மனுஷன். அதனால தான் எம்ஜிஆரை படிங்க அப்படின்னு சொல்லுது. குறிப்பா அரசியலுக்கு வருகிறவர்கள், அரசியல்ல இருக்கிறவங்க எம்ஜிஆரோட ஒரு பத்து சதவீத விஷயத்தையாவது ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அவங்க நல்ல அரசியல் தலைவராக இருப்பாங்க. எம்ஜிஆர் ஒருத்தர் போதும்.
சிறந்த அரசியல் தலைவருக்கு எடுத்துக்காட்டா விளங்கினவங்கல்ல. ஸோ அது தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சவர், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளே, ஏன் அந்த கட்சியில் உள்ள அரசியலில் உள்ள தலைவர்களே எம்ஜிஆருடைய செயல்பாட்டில் ஒரு பத்து சதவீதம் இருந்தால் கூட இன்னியாரும் அந்த கட்சி இவ்வளவு பிளவுபட்டு இருக்காது, இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்காரு. அந்த அளவுக்கு அவர் பெருந்தன்மைக்காரர். கட்சி எம்ஜிஆர் கா காலத்துலேயும் பிளவுபட்டிருக்கு, எதிர்ப்புலாம் தெரிவித்து பிரிஞ்சு போனவங்கெல்லாம் உண்டு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒன்று சேர்த்து எம்ஜிஆர் அந்த கட்சியை ஒருங்கிணைச்சு போனார். அதுதான் ஆளுமை தலைவர். அது இப்போ அந்த கட்சியில் இல்லாததுனால தான் எம்ஜிஆருடைய அந்த பண்பு ஒரு பத்து சதவீதம் கூட அதிமுக தலைவர்கள்ட்ட இல்லாமல் போனதுனால தான் அந்த கட்சி ஏழு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கு, பிரிஞ்சு கிடக்கு, சேர முடியல, வாக்கு வங்கி சிதஞ்சிக்கிட்டு இருக்கு, இழந்துக்கிட்டு இருக்கு. எம்ஜிஆருடைய விசுவாசிகள் என சொல்லக்கூடிய அவங்க அவர் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை பாடமாக எடுத்துக்கிட்டு அவர் உருவாக்கின அந்த கட்சியையும் வளர்த்து மீண்டும் அந்த கட்சியை ஆட்சிக்கு வர்றதுக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா அதுதான் எம்ஜிஆருக்கு அவங்க செய்கிற நன்றி கடனாக இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அப்படி வாழ்ந்த ஒரு மனுஷன், அப்படிப்பட்ட மனிதர் உருவாக்குன ஒரு கட்சி, அந்த கட்சி இன்னைக்கு பிளவுபட்டு கிடக்குது அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே மன வருத்தமா இருக்கு. எவ்வளவு அந்த மனுஷன் அந்த கட்சியை உருவாக்குறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பார். எம்ஜிஆர் சாதாரணமாக கட்சியை உருவாக்கல, திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்தாரு. திமுக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்க கூடாதுங்கிறதுக்காக பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கு, நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. முதல் பிரச்சாரம் திண்டுக்கலுக்கு பாராளுமன்ற தொகுதிக்கு எம்ஜிஆர் வரும்போது அவ்வளவு பிரச்சனை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அவரை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொன்னா எதிர்கட்சிகள் பல சதி செய்ததாகவும் சொல்லப்படுது. அடி ரவுடிகளை அனுப்பி வச்சு எப்படியாவது திண்டுக்கல் பிரச்சாரத்துக்கு முதல் பிரச்சாரம் போகக்கூடாது, போனால் ஜெயிச்சிருவாரு, ஜெயிக்க வச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தை தடுக்கிறதுக்காக சென்னையிலிருந்து திண்டுக்கல் வர்ற வரைக்கும் எம்ஜிஆருக்கு வந்து தடுக்கிறதுக்கு எத்தனையோ அடியாட்கள் ரவுடிகளை ஏவி விட்டு கூட மாறு வேஷத்துல வந்து பிரச்சாரத்துல கலந்துக்கிட்டார். எம்ஜிஆரை கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிச்சிருந்தா ஏதாவது விபரீதம் நடந்திருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அரசியலிலும் சாதாரணமாக உழைக்கல. அப்படியெல்லாம் தன் உயிரை பணையம் வச்சு கட்சியை உருவாக்குனாரு, வளர்த்தாரு. அதே மாதிரி அதிமுக தொண்டர்களும் தலைமைக்கு நன்றியோட விசுவாசமாக இருந்தார்கள். அதே மாதிரி Jayalalitha அம்மையார் வந்ததுக்கு அப்புறமும் அந்த கட்சி Jayalalitha அம்மா கட்டி காத்து அந்த கட்சி வேற ஒரு கட்டத்துக்கு போனது. எம்ஜிஆர் விட்டு சென்ற கட்சி இன்னொரு கட்டத்துக்கு தூக்கிட்டு போனாங்க. அதுதான் சிறந்த தலைமை அது. ஸோ ரெண்டு பேருமே இரட்டை இலை தான், இரண்டு உருவங்கள் இரட்டை இலை மாதிரி. எம்ஜிஆர் Jayalalitha இருவருமே மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய தலைவர்கள்.
அவ்வளவு இராணுவ கட்டுக்கோப்பா வைத்திருந்தார்கள். அவர்களிடமிருந்து ஒரு பத்து எம்ஜிஆர் எப்படி அதை Jayalalitha அம்மாவிடம் எடுத்துக்கலாம். எம்ஜிஆர் என்னன்னா ஏழைகளுக்கு நிறைய செஞ்சார். Jayalalitha அம்மா வந்து அவர் எளிமையா வாழ்ந்தவர். கொஞ்சம் இவங்க கொஞ்சம் ஆடம்பரமா இருந்தாங்க ஆரம்ப காலத்துல. அதுக்கப்புறம் பக்குவப்பட்டு ஒரு எளிய அரசியலை நடத்தினாங்க, எளிய மக்களுக்கான அரசியலை நடத்தினாங்க, பெண்களுக்கான அரசியல் நிறைய பண்ணாங்க. கடைசி காட்டத்துல காலத்துல எல்லாம் அவ்வளவு பண்ணியிருந்தாங்க நல்லது. ஸோ இப்படிப்பட்ட தலைவர்கள், தலைவி கூட இருந்த அரசியல் தலைவர்கள் அதிமுக காரர்கள் அவங்ககிட்ட இருந்து ஒரு பத்து சதவீத நல்ல விஷயங்களை கூட, ஆளுமை விஷயங்களை கூட எடுத்துக்காம இருக்கிறாங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப நான் இருக்குன்னா ஒரு சராசரி நம்ம வந்து என்ன மாதிரி மனிதர்கள் அவருடைய வரலாறுகளை படிச்சுட்டு சார் எப்படிப்பட்ட மனுஷன், எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நமக்கு ஒரு இப்பவும் ஒரு சிம்பத்தி ஏற்படுதில்லை. இப்போ எம்ஜிஆர் இருந்தால் நான் ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவேன். எம்ஜிஆர் தலைவராக இருந்தார். அவருடைய வரலாறு படிச்ச உடனே எல்லாருக்குமே எம்ஜிஆர் தான் முதலமைச்சராகணும்னு நினைக்க தோணும். ஸோ அப்படி வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட கட்சி தளர்ந்து போய் இருக்கிறது இன்னொரு வருத்தமான விஷயமாகவும் இருக்கிறது. அதை என்ன அப்படிங்கிறதுனா, தனி ஆளுமையா இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போனாங்க. இங்க தனி ஆளுமைகள் அதிமுகல இப்ப இல்லை. இன்னொன்று என்னன்னா, அவருக்கு எம்ஜிஆர் காலத்திலேயே தமிழ்நாடு வந்து மக்கள் மத்தியில, அரசியல் மத்தியில அது ஜாதி வாரியான மக்களாக தான் இருப்ப இருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எம்ஜிஆருக்கே தெரியும், கலைஞர் அவர்களுக்கும் தெரியும். ஜாதியம்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது, ஜாதி பார்ப்பாங்கிறதுலாம் தெரியும். அதனால்தான் அனைத்து ஜாதியையும் ஒருங்கிணைச்சு போனா தான் வெற்றி பெற முடியும் என்பது எம்ஜிஆர் அவர்களுக்கும் தெரியும், கலைஞர் அவர்களுக்கும் தெரியும், அண்ணா அவர்களுக்குமே தெரியும். அதெல்லாம் தெரிந்துதான் அவர்கள் அனைத்து ஜாதியினருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கட்சியை கொண்டு போனாங்க, ஜெயிச்சாங்க. ஆனா இப்போ இடையில வந்து அந்த எல்லா ஜாதிக்கும் முக்கியத்துவம் அப்படிங்கிற பண்பு அதிமுகவில் குறைஞ்சிருச்சு. அதுவும் அந்த கட்சி வீழ்ச்சிக்கு ஒரு காரணம். எதுக்கு இதை சொல்றேன்னா, எம்ஜிஆர் ஒரு சகாப்தம், மிகப்பெரிய சகாப்தம். அவருடைய கட்சி குறிப்பிட்ட காலம்தான் இருந்துச்சு, அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா அவர் வரலாறு தெரிஞ்சவன் எவனுமே ஏத்துக்க மாட்டான், ரொம்ப மனசு கஷ்டப்படும்.